இனியாவுக்கு நல்லபடியாக கல்யாணம் நடந்ததுனால பாக்கியா பார்த்திங்கன்னா நிறைய அட்வைஸ் எல்லாம் பண்ணி அவங்கள நல்லபடியாக வழி அனுப்பியிருக்காங்க. இனியாவுமே பார்த்திங்கன்னா சுதாகர் வீட்டுக்கு போயிட்டு அங்கே போயிட்டு சடங்கு சம்பிரதாயமெல்லாம் முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா நல்லபடியாக அங்கேயே இருக்காங்க. இப்படி போயிட்டு இருக்க மறுநாள் காலைல பார்த்திங்கன்னா சுதாகர் இருந்துட்டு ரெஸ்டாரண்ட்டு கிளம்பி வராங்க. அங்கே பார்த்திங்கன்னா பாக்கியை பார்த்துட்டு, வாங்க சம்மந்தி என்ன பண்ணுறீங்க, திடீர்னு வந்துருங்களே என்ன விஷயம் அப்படின்ற மாதிரி கேட்க, ஓ நேம் போர்டு சேஞ்ச் பண்ண வந்தீங்களா அப்படின்னு சொல்லி பாக்கி அதிர்ச்சியாக கேட்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, இந்த ரெஸ்டாரண்ட் என்னோடது, இனிமேல் இனிமேல் நீங்கள் எதுக்காக இங்கே வந்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி பாக்கியை பார்த்து கேட்க, இது கேட்ட உடனே பாக்கியை பார்த்தீங்கன்னா பேரதிர்ச்சியாக இருக்குது, என்ன சம்மந்தி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்ல உடனே சுதாகருமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அக்ரிமெண்ட் எடுத்து கொடுக்குறாங்க. இதை பார்த்த உடனே பாக்கியா பார்த்துட்டிங்கன்னா இதில் டோட்டலாக வந்து வேறு மாதிரி இருக்குது, நான் சைன் போட்டும்போது டேம் மட்டும் தான் மாறணும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு, இப்போ என்னடான்னா அக்ரிமெண்ட் இப்படி மாற்றி எழுதிக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி சுதாகர் பார்த்து கேட்க, சுதாகருமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுங்கள் சம்மந்தி, நான் வந்து அன்றைக்கி வந்து இப்படி தான் எழுதிருந்துச்சு, நீங்கள் தான் பார்க்காம சைன் போட்டீங்க, அதுக்காக நான் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லி பாக்கியை பார்த்தீங்கன்னா வெளியே அனுப்பிச்சிடுறாங்க. பாக்கியாவுமே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நேராக அழுதுட்டே வீட்டுக்கு போக, அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா கோபி ஈஸ்வரி நீ கூட்டு, நான் தான் ஆல்ரெடி சுதாகரை பற்றி சொல்லியிருந்தேன்ல, என் பேச்சு கேட்காம என் மகளோட வாழ்க்கையை நீங்கள் நாசம் பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லி அழுறாங்க. உடனே கோபியுமே வந்துட்டு என்ன சொல்கிற, எதுக்காக இப்போ அழுற அப்படின்ற மாதிரி கேட்க, இன்றைக்கி என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட் நடந்த எல்லா விஷயத்தையும் கோபிக்கிட்ட சொல்ல, நீ ஏதோ டோட்டலாக வந்து கன்ஃபியூஸ் ஆகிருக்க, நான் பேசுகிறேன், நான் பேசி சம்மந்திக்கிட்ட வந்துட்டு எடுத்து சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சுதாகர் கால் பண்ண, சுதாகருமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்ன கோபி புரியாமல் பேசிட்டு இருக்கேன், அந்த ரெஸ்டாரண்ட் எனக்கு தரது தான் சொல்லி நம்ம ஆல்ரெடி பேசி வச்சுருந்தோம், அப்படி தானே பார்த்தீங்கன்னா அக்ரிமெண்ட்லையும் போட்டுருந்துச்சு, இப்போ என்னமோ புதுசாக இது பண்ணுறீங்களே அப்படின்னு சொல்ல உடனே இதை கேட்ட உடனே பாக்கியா பார்த்தீங்கன்னா செம ஷாக்கிங்காக இருக்குது. அப்போ ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, நீங்கள் தான் வந்து என்கிட்ட மறைச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கோபியை பிடிச்சிருக்காங்க. கோபியுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் பொண்ணோட வாழ்க்கைக்காக தான் நான் வந்து இதை உங்ககிட்ட மறைச்சேன், நீ என் மேலே கோவப்பட்டு என்ன பிரயோஜனமும் இல்லை, நான் வந்து இப்போ நம்ம பொண்ணோட நலனுக்காக தான் இது பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, எது பொண்ணோட நலனுக்காக பண்ணுறது, என் ரெஸ்டாரண்ட்டை அவளுக்கு எழுதி கொடுக்குறது நலனுக்கா, நான் தான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன்ல, அது என்னோடய உழைப்பு, என் உழைப்புக்கான அங்கீகாரத்து தான் அந்த ரெஸ்டாரண்ட்லேயே இருக்குது, அப்படி இருக்கும்போது இப்படி யாருன்னு எனக்கே தெரியாமல் என் ரெஸ்டாரண்ட்டை அவங்களுக்கு தாரவாத்து கொடுத்தீங்களே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சட்டையை பிடிச்சி கேட்க உடனே ஈஸ்வரியுமே வந்துட்டு அவனை பிடிச்சி எதுக்காக கேட்குறேன், எல்லாருமே வந்துட்டு கோபி கோபி பண்ணது எல்லாமே சரிதான், அவன் வந்து இனியாவோட நல்லதுக்காக தான் பண்ணான், அவனோட இனியா வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா இப்போ ரெஸ்டாரண்ட் கொடுக்குறதுல என்ன தப்பு இருக்குது, உன்னை கேட்டிருந்தா நீ கொடுக்க மாட்டேன்னு சொல்லியிருப்ப, அதனால தான் பார்த்தீங்கன்னா நாங்களே டாக்குமெண்ட்டில் மாற்றி எழுதி சைன் வாங்க வச்சோம் அப்படின்ற மாதிரி உண்மையை ஒத்துக்கிறாங்க. இதை கேட்டோடனே பாக்கியை பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் இப்படி என்ன எல்லாருமே வந்து நம்ப வச்சு கழுத்து அறுத்துட்டீங்களே அப்படின்னு சொல்லி பாக்கி ஈஸ்வரியான்னு சொல்லிட்டு எல்லாருமே பார்த்தீங்கன்னா திட்டிட்டு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அமைதியாக ரூமில் போய் உட்காந்துட்டு அழுதுட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. Thank you.